எதுக்காக திமுக ஆரம்பிச்சீங்க தீக்கால இருந்து திமுக ஏன் வந்தது அது துரைமுருகன் நல்லா சொன்னாரு திமுக உதயமானது எங்க வேலூர் மாவட்டத்தினால தான் மாவட்டத்தினாலதான் தான் மணியம்மை இருந்தாங்க இந்த மணியம்மைய பாக்குறதுக்கு ஈவேரா வந்தாரு மணியம்ம கூட்டிட்டு போயிட்டாரு நாங்கெல்லாம் அவர் மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டதை எதிர்த்தோம் அண்ணாத்துறை கருணாநிதி இல்லையா ஈவிகே சம்பத்து மதியழகன் நாங்கள்லாம் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதை எதிர்த்தோம் நாங்கள் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்தோம் ராபிசன் பூங்காலிருந்து நீ கட்சி ஆரம்பித்தது யார் எதிர்த்து ஆரம்பிச்சிருக்க தீக்காவை எதிர்த்து திமுக ஆரம்பிச்சிருக்க தீக்காவில் இருந்தால் சாமி இல்லைன்னு சொல்லணும் அண்ணாத்துறை இந்த சாமி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தால் எப்படா நமக்கு ஓட்டு போடுவான் அண்ணாத்துறை என்ன பண்ணார் இனிமேல் சாமி இல்லைன்னு சொல்லாதீங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கா திமுக வேற திகா சாமி இல்லைங்கிற கட்சி திமுக சாமி கும்பிடுற கட்சி திராவிடர் கழகம் என்பது இந்திய சுதந்திரத்தை துக்க தினம் என்று சொன்னார் ஈவேர் அன்னன்டார் இதெல்லாம் துக்க தினம் எவனும் கொண்டாடவிங்கன்ட்டார் உடனே அப்போ புரட்சி நடிகர் லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆர் எல்லாம் கொடி ஏற்றுனார் அண்ணாத்துரை சொன்னார் இது ஈவேரா அவர்கள் துக்க தினம் என்று சொன்னால் நான் இதை இன்ப தினம் என்று சொல்லுகிறேனர் அண்ணாதுரை ஈவேரா அவர்கள் தனி திராவிட நாடு என்று சொன்னார் அண்ணாத்துரை சொன்னார் நான் திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறேன் அப்படின்னார் தீக்கா வேற திமுக வேற திமுகவை அண்ணாதுரை துவக்கிய உடனேயே அவர் சொன்னார் கண்ணீர் துளிகளின் கட்சி காஞ்சிபுரத்தில் தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது அண்ணா குடும்பத்தை ரொம்ப மோசமாக சொல்லி இவங்க எல்லாம் விபச்சாரிக்கு பிறந்தவனு வேற மாதிரி திட்டினார் உடனே அண்ணாதுரை என்ன பண்ணார் ஒரு விளக்கு எடுத்துக்கொண்டு போய் என்னை வந்து இப்படி வேசி மகன் திட்டிருக்காரு ஏன் வந்து எங்களை ஈவேரா வேசி மகன் சொல்றாருனா அதனால தான் நாங்கள் சொல்றோம் அவரை தந்தை பெரியார்னு சொல்றோம் ஏன்னா இவனுக்கெல்லாம் அப்பா அவன் தான் ட்ரோன்ல கொண்டு வந்து ஈவேரா போடுறான் ஏன்டா ஈவேரா வாடா திமுகவை ஆரம்பிச்சான் இந்த மானம் உள்ள ரோசம் உள்ள திமுக காரன் அண்ணாவை நேசிக்கிற கருணாநிதியை நேசிக்கிற மு க ஸ்டாலினை நேசிக்கிற திமுக காரன் எப்படா ஈவேரா ஒத்துக்கிறீங்க நீங்க அவன் வந்து உங்க மண்டையில் உட்கார்ந்துகிட்டான் அவ்வளவுதான் எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாலும் அந்த கட்சியில போய் ஒட்டிக்குவான் காமராஜரை எதுக்காக வந்து ஈவேர ஆதரிச்சாரு அண்ணா துறையை தோக்கடிக்கணும் அதுக்கு தான் ஆதரிச்சாரு காமராஜரை அண்ணாத்துறை தமிழனே இல்லை பச்சை தமிழர் காமராஜர் ஏன்னா காமராஜர் ஆட்சி இருந்தது அண்ணாத்துறை ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் ஈவரா அண்ணாத்துறையை திட்டிக்கிட்டே தான் இருந்தார் அண்ணாத்துறை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நேராக போய் பார்த்து அதுக்கப்புறம் அண்ணாத்துறையை புகழ்ந்து அப்போ கூட பேசலை ரூபாய்க்கு மூணு படி அரிசின்னு நீ சொல்கிறையே இந்த கழகத்துக்காரன் சொல்றானே ரூபாய்க்கு மூணு படி அரிசின்னு எப்படி போட முடியும் எவனாவது கேட்டிங்களா அவன் இலவசமாக கொடுக்குறாங்கிறதுக்காக எல்லாம் ஓட்டு போட முடியுமா இந்த வாய்சொல் வீரர்களை நம்பி ஓட்டு போடலாமா எதிர்ப்பு துறைக்கு ஓட்டு போடாதீங்க ஒருத்த பார்த்துக்க மாட்டான் பேசிக்க மாட்டான் கண்டபடி கெட்ட வார்த்தையில இருந்தான் இல்லைங்களா அதுக்கப்புறம் அண்ணாவுக்கு அப்புறம் கருணாநிதி கருணாநிதிக்கு அப்புறம் யாருன்னு பிரச்சனை வந்தது கொஞ்ச நாள் வைகோவை அப்படி போட்டாங்க இல்ல இல்ல ஸ்டாலின் அப்புறம் ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி இந்த சேல மாநாட்டில் இன்ப நிதியை கூட்டிகிட்டு வரணும் வெக்கமால கேட்டா சுயமரியாதைக்காரன் கேட்டா வாரிசு அரசியல் அல்ல மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் அந்த மாநாட்டில் எதுக்காக ட்ரோன்ல ஈவேரா படத்தை போடுற எதுக்காக வந்து என்ன திமுக வந்து என்ன தீக்காவா மாறிடுச்சா திமுக இருக்கக்கூடிய ஆளுகரை சிந்திக்க வேண்டாமா இதை யோசிக்க வேண்டாமா ஒரு குடும்பம் ஊடல் செய்கிறது அந்த குடும்பத்தை ஊடக பலத்தின் மூலமாக திராவிடர் கழகமும் கிறிஸ்தவ மிஷினரிகளும் காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது இவங்க அவங்கள இன்னைக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க எதுக்காக ஈவேரா அந்த தீக்கால எத்தனை ஓட்டு இருக்கு நீ சொல்லு எத்தனை ஓட்டு இருக்கு இந்த தருமபுரி செந்தில் மாதிரி ஆளுகெல்லாம் அரசியல் சாசனம் அம்பேத்கர் கொண்டு வருகிறார் அந்த அரசியல் சாசனத்தை எரிச்சது ஈவேரா இவனுங்க எல்லாம் அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிறான் நான் பார்க்குறேன் இந்த விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்தினா அவன் அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிறான் கூட இவேரா படத்தை போட்டுக்கிறான் இந்த ரெண்டு பேர்த்திற்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கைக்கு என்னடா சம்மந்தம் சொல்லு எந்த காலத்திலையாவது அம்பேத்கர் இவேராவை ஒத்துக்கிட்டு இருக்காரா அல்லது ஈவேரா அம்பேத்கரை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரா மக்களை ஏமாற்றுகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் இப்ப நான் இங்க ஒரு போஸ்டர் பார்த்தேன் வெல்லும் சனநாயகம் ஜனநாயகம் எழுதக்கூடாதான் கீழே யாரா பேர் எழுதியிருக்கான்னா விடுதலை சிறுத்தை கட்சி பொறுப்பாளர் போஸ்ட் அடிச்சிருக்கிறான் அவன் பேர் ஜவகர் ஏன் ஜவகர் சவகர்னு எழுது அது மட்டும் ஏன் ஜவகர்னு எழுதியிருக்கிற திருமாவளவன் அவர்கள் அரசு எந்திரத்தின் பலம் திமுக மாநாட்டுக்கு எப்படி கூட்டம் சேர்த்து எல்லா போக்குவரத்து அதிகாரியும் கூப்பிட்டு ஆர்டிஓ எல்லாம் கூப்பிட்டு ஒரு தொகுதிக்கு இருபது பஸ் கையில் பணம் ஆயிரம் ரூபாய் டிரெஸ் பிரியாணி இதுதான் அதை மூணு முறை ஒத்தி வச்சு உங்களுக்கு தெரியும் சேலம்னாலே ஆடம்பர மாநாடு தானே இந்த சேலத்திலே வீரபாண்டியார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அசைக்க முடியாத தலைவராக இருந்தார் அந்த வீரபாண்டியருடைய குடும்பம் அவங்க பசங்க அதையெல்லாம் வந்துட்டான் நிறைய பேர் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் யார் வந்து அந்த குடும்பத்துக்கு சம்பாதிச்சு கொடுக்க முடியுமோ துர்காவுக்கும் மாப்பிள்ளை சபரீசனுக்கும் உதயநிதிக்கும் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கி ஊழல் வாங்கி மண்ணை திருடி கடிம வளத்தை திருடி யாரெல்லாம் கொண்டு போய் அங்க கப்பம் கட்ட முடியுமோ அவர்களுக்கு தான் இன்றைக்கு இந்த ஆட்சியில மரியாதை அதை தியாகராஜன் சொன்னார் நிதியமைச்சராக இருந்தவர் இவர்கள் அவருடைய அப்பா அவங்க தாத்தா இவங்க எல்லாம் சம்பாதிச்சதை விட ஒரு குடும்பத்தை சார்ந்த இவர்கள் முப்பதாயிரம் கோடி ரூபாய் அடித்திருக்கிறார்கள் ரெண்டு வருடத்தில் எப்படி அதை கொண்டு போய் முதலீடு செய்வது என்பது தெரியாமல் வைத்திருக்கிறார்கள் யார் சொன்ன நாங்களா சொன்னோம் திமுக காரனே சொல்றோம் துரைமுருகன் அறுபதாயிரம் கோடி ரூபாய் மணல் கொள்ளையிலே சேர்த்திருக்கிறார் யார் சொன்னா திமுக காரனே சொல்றான் இங்க சேலத்தில் ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் ஒரு தலித் ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவன் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வர்றான் அவனை கண்டபடி திட்டி நீ கோயிலுக்குள்ள போலான் உடனே அவனை கட்சியில் இருந்து சஸ்பெண்ட் பண்றாங்க மறுபடியும் கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க இங்க விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பம் ஏற்றுவதற்கு எவ்வளவு பெரிய போராட்டம் எத்தனை தடியடி ரெட்டை வேடம் போட்டு பட்டியலின மக்களை ஏமாற்றி இந்த மக்களை சுரண்டி சாராயம் வித்து இன்னைக்கு வந்துங்க கனிமொழிக்கு சொந்தமான சாராய ஆலை திமுக குடும்பத்துக்கு சொந்தமான சாராய ஆலையிலே இருந்துதான் அவர்கள் சாராயத்தை வாங்கி விற்கிறார்கள் அந்த சாராய விலையை உயர்த்தி இருக்கிறார்கள் டாஸ்மாக் கடையில் எல்லாத்துக்கும் விலை விலையேற்றோம் அதுலேயும் போலீஸ் சரக்கு ஓட்டுறான் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் இந்த டாஸ்மாகிலே ஊழல் நடந்திருக்கிறது கொண்டு போய் கவர்னர் கிட்ட கொடுக்கிறாரு விசாரணை உண்டா இன்னைக்கு டாஸ்மாக் கடையில் பாட்டில் போட்டோ எடுத்து போட்டுருக்கிறான் உள்ளுக்குள்ள புழு நெளியுது என்னென்னமோ சொல்றான் மோசமான சருக்கு விசத்தை தான் கொடுக்குறான் இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு அதுக்குள்ள எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிச்சிடணும் அப்படிங்கறதுல தான் மந்திரி எல்லாம் இருக்கான் அண்ணாமலையும் நம்முடைய மத்திய அரசாங்கமும் எவ்வளவுதான் எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் இன்னைக்கு ஸ்பெயின் போயிருக்கிறாரு ஸ்பெயின்ல என்ன மூலதனங்களை ஈர்க்கிறக்கா போயிருக்காரு இவங்க குடும்பம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறத அங்க எப்படி பதுக்கலாம் அதுக்கு தான் போனார் துபாய்க்கு வேற எதுக்கு போனார் துபாய்க்கு இவங்க பணத்தை அங்க எப்படி போய் பதுக்கலாம் எப்படி முதலீடு வரும் எட்டு வழி சாலை போட்டா எதிர்ப்பு மின்சார உற்பத்தியா எதிர்ப்பு அதுவும் இவன் ஆளுங்கட்சியில் இப்போ இவன் கொடுத்திருக்கான் பாருங்க விளக்கம் ஏவா வேலு சொன்னார் நாங்கள் எட்டு வழி சாலையை எதிர்த்தோம் அது வந்து சேலம் டு சென்னை நாங்க எட்டு ஆதரிக்கிறோம் அது சேலத்துக்கு எப்படி மக்களை இவர்களுடைய ஆட்சியிலே நாடு முழுக்க ராமர் கோயில் கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடக்கிறது அதை நேரடி ஒளிபரப்பு செய்வதற்கு தடை ஒரு நிதியமைச்சர் காஞ்சிபுரம் கோவிலே மக்களோடு மக்களாக சேர்ந்து நேரடி ஒளிபரப்பை பார்க்க வேண்டும் என்று ஏற்பாடு போலீஸ் போய் அப்படி அனுமதி கேட்கல சேகர் பாபு உடனே அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார் இங்கே அயோத்தியா பட்டணத்திலே சிறப்பு பூஜைக்கு தடை விதிக்கப்பட்டது அங்கே தடையை மீறி நிகழ்ச்சி நடத்துவோம் என்று சொன்னவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது இந்த அயோத்தியா பட்டணத்தில் எதிரான ஆட்சி இந்த சேலத்திலே தான் ராமர் படத்துக்கு செருப்பு மாலை போட்டு ஊர்வலம் போனார்கள் கருணாநிதியுடைய ஆட்சி வந்தாலே அது தீக்காவுடைய ஆட்சியாக மாறிவிடுகிறது நாடு முழுக்க கொண்டாட்டம் எல்லா ஊரிலும் விடுமுறை தமிழ்நாட்டில் மட்டும் அடக்குமுறை இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் ஆகவேதான் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே சேவ் தமிழ்நாடு டிஸ்மிஸ் டிஎம்கே என்று நாங்கள் இன்றைக்கு இந்த தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டு மூணு இப்பெல்லாம் ஆடியோக்கள் வெளியே வருகிறது டூ ஊழலிலே நடைபெற்ற அந்த உரையாடல்கள் இன்றைக்கு வெளியே வருகிறது ஜாஃபர் சேட் பேசுகிறார் கலைஞர் டிவிக்கு இருநூறு கோடி ரூபாய் எப்படி வந்தது துவக்கப்படாத கலைஞர் டிவிக்கு இருநூறு கோடி ரூபாய் கடன் என்கிற பெயரிலே வருகிறது அந்த கலைஞர் டிவிக்கு விளம்பரம் கொடுக்கிறான் அறுபது லட்சம் ரூபாய்க்கு லட்சம் ரூபாய்க்கு பேசி கருணாநிதியினுடைய தொலைபேசி சண்முக பேசுறாரு இது மாதிரி எக்கச்சக்கமான டேப் இருக்குது ரொம்ப பெருமையா சொன்னார் இந்த பத்தி பாருங்க கனிமொழி டாடா கூட பேசுறாங்க கனிமொழி யார் கூட பேசுறாங்க ரொம்ப பெருமை கருணாநிதிக்கு டாட்டா கூட பேசுறாங்க கனிமொழி ஊழல் டூ ஊழல் கதாநாயகன் ஆர் ஆசா கதாநாயகி கனிமொழி கனிமொழி கூட திகார வச்சிருந்தாங்க மீண்டும் இவர்கள் திகாருக்கு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகுது ஏன்னா நீதிமன்றத்திலேயே திமுக காரங்க அவனுடைய ஆதிக்கத்தை வச்சிருக்கான் நீதிமன்றத்திலேயே இந்த எல்லா வழக்கும் ஓபி சைனிக்கிட்ட தான் போகும் ஓபி சைனியார் யாரு டூ ஜி விடுதலை பண்ணவர் ஆராசாவை விடுதலை பண்ணவர் கனிமொழியை விடுதலை பண்ணவர் இன்னைக்கும் தயாநிதி மாறன் தொலைத்தொடர்பு ஊழல் இன்னைக்கு நீதிமன்றத்தில் எந்த நீதிமன்றத்துக்கு போனால இவன் ஜாமீன் வாங்க முடியாத ஒரே ஆளு செந்தில் பாலாஜி மட்டும்தான் ஏன்னா செந்தில் பாலாஜியோட அண்ணன் இன்னும் சரண்டர் ஆகல ஜாமீன் கேட்டு போயிட்டே இருக்கிறான் தம்பி அசோக் இல்லையா அவர் இன்னும் டாஸ்மாக் மந்திரி தான் ஜெயிலுக்குள்ள இருந்துட்டே மந்திரி ஒரு லட்சம் இந்த திராவிடர் சார்ந்தவனுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு புரியவே இல்லை வள்ளலார் வந்து கொல்லாமை இதை வலியுறுத்துகிறார் நீ மாநாடு நடத்துறதே மாட்டுக்கறி விருந்து மாநாடு நடத்துற கடவுள் இல்லை என்று சொன்னது ஏதோ ஈவேரா தான் வள்ளலாரையே அடையாளம் வள்ளலாருடைய கொள்கையை எதிர்த்தவர் சன்மார்க்க சங்கத்தின் மீது தாக்குதல் நடத்தியவர் ஈவேரா அந்த வரலாற்றை மறைத்துவிட்டு இன்னைக்கு திமுக காரணம் வள்ளலார் தமிழ் அகவல்கள் பாடியிருக்கிறார் வள்ளலார் பிராமணர்களுக்கு எதிரானவர் வள்ளலார் ராமருக்கு எதிரானவர்னா இந்த திருவருப்பா ஐந்தாம் திருமுறையில் பார்த்தீங்கன்னா ராமநாம மகிமையை வள்ளலார் திருவருப்பாவிலே பாடி இருக்கிறார் ராமநாம மகிமையை வல்லலார் எப்படி வைக்கணும் போடும் போது திருநீர்லாம் போடுறான் திமுக உனக்கு பொய்யான வரலாறுகளை மக்களிடையே சொல்லி நீ கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் நாத்திகம் பேசி நாத்தளும் பேரிய என்று வள்ளலார் நாத்திகர்களை சாடுகிறார் வள்ளலாரே சங்கம் வச்சாரு சங்கி வள்ளலார் வச்சதுக்கு பேர் என்ன சன்மார்க்க சங்கம் அவர் என்ன பேர் வச்சாரு சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் சங்கம் வச்சா வள்ளலார் சங்கி இவன் என்னங்கிறான் வள்ளலாருக்கும் சனாதன இந்து தர்மத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு பொய்ப் பிரச்சாரம் பண்றான் ஊரு முழுக்க சாராய கடையை டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுக்கிட்டு வல்லனாருக்கு விழா எடுக்கிறீ வெக்கமா இல்லையா திமுக காரனே உனக்கு அங்க வடலூர்ல சத்தியஞான சபைக்கு நீங்க உள்ள போகணும்னா தரிசனம் பண்ணணும்னா அங்க வள்ளலாரே எழுதி போட்டிருக்காரு கொலை புலால் மறுத்தல் குடி இது இருக்கிறவன் வரக்கூடாது அங்க ஈவேரா போக முடியுமா அண்ணாத்தரை போக முடியுமா இங்க வரலாம் சேலம் மாநாட்டுக்கு இவனையெல்லாம் நீ வச்சுக்கலாம் சேலம் மாநாட்டுக்கே எதுக்குனா ஈவேராவை வச்சிருக்கு நீ தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று கருணாநிதி சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வர்றார் கும்பகோணத்திலே சென்று ஈவேரா அவர்கள் திமுக தோற்கடிக்க வேண்டும் என்று பேசுகிறார் கடவுள் இல்லை என்று சொல்லி பொய்ப் பிரச்சாரம் செய்கின்றார் அங்கே அவர் ராமாயணத்தை மகாபாரதத்தை இழிவுபடுத்துகிறார் இவரை எப்படி காங்கிரஸ் கட்சி நடமாட விடுகிறது காமராஜர் ஆட்சி பக்தவச்சலத்துடைய ஆட்சி ஏன் அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யவில்லை சட்டமன்ற குறிப்பில் இருக்குது எப்பா உதயநிதி மு க ஸ்டாலின் நீங்க எல்லாம் போய் அந்த சட்டமன்ற குறிப்பில் கருணாநிதி ஈவேராவை என்ன பேசியிருக்காருன்னு எடுத்து பாரு படி